அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் சிஎன்எல் எங்களுடைய கொழும்பு நியூஸ் லைன் சேனலினூடாக நாட்டில் பேசுபொருளாக அமைந்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நேற்று நாங்கள் எங்களுடைய சேனலை ஆரம்பித்து வைத்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு உறுதி அளித்திருந்தோம், நாட்டில் மிக முக்கிய பேசு பொருளாக அமைந்திருக்கின்ற விடயங்கள் மாத்திரமன்றி சர்வதேச ரீதியிலும் முக்கியமான விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தினம்தோறும் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் அறிவித்திருந்தோம். அதன்படி இன்றைய தினமும் நாங்கள் நாட்டில் பிரதான பேசு பொருளாக அமைந்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பான தகவல்களை கொண்டு வருவதற்காக உங்களுக்கு நாம் சில செய்திகளை இணைத்து அவற்றின் பின்புலம், அது மாத்திரமில்லாமல் எதிர்ப்பு கூறல்கள், இவை அனைத்தையும் இணைத்ததாக அந்த தகவல்களை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது நாட்டில் தற்போது மிக முக்கிய பேசு பொருளாக அமைந்திருக்கின்ற விடயம் இந்த ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலை ஒன்றை அமைப்பதற்கான உத்தேசம் இந்த நாட்டில் காணப்பட்டதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து நாட்டில் தற்போது வரை அதன் பரபரப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள்? இதன் பின்னணியில் சில அரசியல்வாதிகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. அது மாத்திரமில்லாமல் சில கலைஞர்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவ்வாறு பல தகவல்கள் வெளியாக இருந்த நிலையில் தற்போது மிக முக்கிய பேசு பொருளாக இன்னும் இந்த ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய தினம் கதானை பகுதியில் இருக்கின்ற வீடு ஒன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக கொண்டு வரப்பட்ட ரசாயன பதார்த்தங்கள் என்ற பொருட்கள் சில கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த பொருட்கள் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக கொண்டு வரப்பட்டவை என போலீசாரினால் சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த பொருட்கள் ஏற்கனவே இலங்கையில் அதை கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் கைது செய்யப்பட்ட முக்கிய ஐந்து பாதாள உலக குழு புள்ளிகளிடமிருந்து பெறப்பட்ட விசாரணைகள், தகவல்களின் அடிப்படையில் இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆகவே இது தொடர்பான விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு நாங்கள் சற்று பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது கடந்த ஆகஸ்ட் மாத இறுதி பகுதியிலே இலங்கையினுடைய மிக முக்கிய ஐந்து பாதாள உலக புள்ளிகள் என கருதப்படும் ஐவர் இந்தோனேஷியாவில் வைத்து சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இலங்கை போலீசாரும் இணைந்து ஆஹ் அவர்களுடைய தேடுதல் நடவடிக்கையிலேயே கைது செய்யப்படுகின்றார்கள். இதையடுத்து அவர்கள் அங்கிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்படுகின்றார்கள். இதன் போது அவர்கள் விசேட விமானம் ஒன்றின் மூலமாக இந்தோனேஷிய போலீஸ் அதிகாரிகள் மற்றும் இலங்கை போலீஸ் அதிகாரிகள் ஊடாக கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட காட்சிகளை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சூழலில் அவர்கள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் அவர்களுடைய அவர்களிடமிருந்து பெறப்பட்ட கேல்பத்ர பத்மி உள்ளிட்ட முக்கிய நபர்களிடமிருந்து பெறப்பட்ட ஆஹ் சில தரவுகளின் அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மித்தனிய பகுதியில் வைத்து ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலை ஒன்றை இலங்கையில் நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன என்ற திடுக்கிடும் தகவல் வெளியானது. இதையடுத்து மித்தனிய பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது அங்கிருந்து ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் என்ற ஒரு வகை ரசாயனங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்படுகின்றன. இந்த ரீதியில் இந்த காணியுடைய உரிமையாளரும் இந்த பகுதிக்கு இதனை இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட நபர் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலுமே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்படுகின்றார். இதையடுத்து நாடளாவிய ரீதியில் இந்த ஐஸ் போதைப் பொருள் விவகாரம் அரசியல் விவகாரமாகவும் சூடுபிடிக்க தொடங்குகிறது. இதையடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் தான் அந்த கைது செய்யப்பட்ட மனம்பேரி என்ற நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தற்போது செயற்பாட்டு தலைவராக செயற்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச தலைவராக இருந்தாலும் செயற்பாட்டு தலைவராக இருக்கின்ற நாமல் ராஜபக்சே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதின் தமது ஜனாதிபதி என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நபர்கள் கூறுகின்ற நாமல் ராஜபக்சவோடு குறித்த கைது செய்யப்பட்ட மனம் பெறுகின்ற நபர் இணைந்து இருக்கின்ற புகைப்படங்கள் சமூக வலைத்தள குற்றம் சாட்டப்பட்ட மனம் பெறுகின்ற நபர் இருக்கின்ற புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள் வெளியாக இதை அடுத்து பல்வேறு விமர்சனங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது முன்வைக்கப்பட்டன. இதையடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது பாரிய அளவிலான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட நாமல் ராஜபக்ச கடந்த வார இறுதியிலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து இதனூடாக இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், இந்த கொள்கலங்கள், அதாவது இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இரண்டு ஐஸ் போதைப் பொருள் ஆஹ் அந்த தொழிற்சாலையை நிறுவுவதற்கு தேவையான பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலங்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதான தகவல்களும் அந்த விசாரணைகளில் வெளிவந்தது. இதையடுத்து தற்போது காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எப்போது இந்த ஆஹ் இரண்டு கொள்கலங்களும் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன, அதை கொண்டு வந்தவர்கள் யார், அதற்கு உடந்தையாக இருந்த சுங்க அதிகாரிகள் யார் என்ற விசாரணைகளை எல்லாம் தற்போது ஆஹ் சுங்க திணைக்களத்தில் மாத்திரமல்லாமல் இலங்கை காவல்துறையினராலும் விசேட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலும் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இந்த கொள்கலங்கள் அரசாங்கத்தின் ஆஹ் அரசாங்கத்தினால் அண்மையில் இந்த நெருக்கடி நேரத்தில் ஏற்பட்ட போது விடுவிக்கப்பட்ட அந்த முன்னூற்று தொன்னூற்று கணக்கான கொள்கலங்களுக்குள் இந்த கொள்கலங்களும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன என்ற ரீதியான கருத்தினை நாமல் ராஜபக்ச இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது முன்வைத்திருந்தார். இதையடுத்து மேலும் இந்த கருத்துக்கள் விரிவடைய தொடங்க பல்வேறு விதமான ஒரு இந்த ஐஸ் போதைப்பொருள் விவகாரம் ஒரு அரசியல் மேடையிலே ஒரு மிக பெரும் பூதாகரமான ஒரு கருத்தாடலாக அமைந்தது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆரம்பித்து வைத்த இந்த அரசியல் ஆட்டம் தற்போது அரசாங்கத்தினால் மாற்றி அமைக்கப்பட்டது. இன்றைய தினம் மித்தனிய பகுதியில் மிகப்பெரியதொரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் அந்த பிரதேச மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன் போது ஆயிரக்கணக்கான பிரதேச மக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக தமது கோஷங்களை இதன் போது அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இதையடுத்து இப்போது இந்த ஐஸ் போதைப் பொருள் விவகாரம் ஒரு அரசியல் போதைப் பொருள் விவகாரமாக மாறி இருக்கிறது. இலங்கை அரசாங்கம் கிடுக்குப்பிடி போட்டு இந்த விவகாரத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல் எதிர்காலத்தை மங்கச் செய்யும் ஒரு நடவடிக்கையாக இந்த நகர்வினை அரசாங்கம் மேற்கொள்ளுமா என்பது குறித்தும் தற்போது அரசியல் அரங்கில் மாத்திரமல்லாமல் பொதுவான கருத்தரங்கள் பொதுவான கருத்தாளர்களிலும் ஒரு முக்கிய பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இதனூடாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய எதிர்காலத்தை மக்கள் மத்தியிலிருந்து மழுங்கச் செய்யலாம் என்ற ரீதியிலான கருத்துக்கள் தற்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற அமர்விலே இந்த போதைப்பொருள் விவகாரத்துக்கு பின்னால் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் யார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார், பிரதேச சபை உறுப்பினர்கள் யார், அது மாத்திரமல்லாமல் கலைஞர்கள் யார் என்ற தகவல்களையும் வெளியிட உள்ளதாக அரசாங்கம் வெளியிட தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஆகவே இந்த ஆஹ் பகிரங்கப்படுத்தலின் போது உருளப்போகும் தலைகள் யாருடையவை யாருடையவை என்பது தொடர்பிலும் தற்போது பாரிய ஒரு பேசு பொருள் எழுந்திருக்கிறது. ஆகவே பலரும் தற்போது தமது ஆஹ் சிறைச்சாலைக்கு செல்வதற்கு தமது ஆடைகளை மூட்டை கட்டி வைத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னால் ஒரு பாரிய வலைப்பின்னல் இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ஆகவே உருளப்போகும் தலைகள் யாருடையவை? இந்த போதைப் பொருள் விவகாரத்தினூடாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை எவ்வாறு தக்க வைக்கப் போகிறது, அல்லது அரசாங்கம் இதில் கிடுக்குப்பிடி போட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய எதிர்காலத்தை முற்றிலுமாக இந்த போதைப் பொருள் விவகாரத்தை வைத்து நசுக்கப் போகின்றதா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் எங்கள் சேனலினூடாக இணைந்திருப்பதனூடாக இது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்கள் இந்த C N L news line Colombo news line சேனலை நீங்கள் ஃபாலோ செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த எங்கள் பெல் பட்டனை அமைத்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எங்களுடைய தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை நன்றி, வணக்கம்.